Welcome to dove lovers. அதாவது நம்ம புறாவை பாருங்க, நமக்கு எப்படி அடிக்குது. அதாவது புறா வந்து முட்டை உடைக்க ரெடியாக இருக்குது. முட்டை விடுறது வந்து எந்த கோழி போனாலும் சரி தான், யார் போனாலும் சரி தான், இப்படி தான் பண்ணும். எப்படி பண்ணுது பாருங்க, மோசமாக தாக்குது. இதோட இந்த புறா வந்து ரோமர் புறா தான். நம்மக்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பறந்த புறா. ரொம்பவே வெறியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஏதாவது உள்ளவே அதோட முட்டையை வந்து சேதப்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் ரொம்ப இதாகவே இருக்குது, கவனமாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த புறாவுக்கு வந்து நான் ஒரு முட்டை விட போது வேறு புறாக்கள் முட்டை விட்டதை அடை கிடக்கலை, அதனால அந்த முட்டையை தூக்கி இதில் வச்சேன். இந்த புறாவும் ஒரு முட்டை விட்டுடுச்சு இன்னைக்கு. நம்ம ரோமர் புறாக்கள் எல்லாமே வந்து நல்லா சைஸாக அழகாக இருக்கும். அதேமாதிரி பாதுகாப்பில் ரொம்ப மோசமாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி பாதுகாக்குதுன்னு. அதோட முட்டையை வந்து நம்ம தொட போனால் இப்படி தான் பண்ணும். அம்மாடி, எல்லாமே நம்ம ரோமர் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோமரோட ரெண்டு சிக்கு. இல்லை அடிக்காத நம்ம ஓனரில். Thank you friends, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.